அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மில் பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா தூக்கம் வராதது தாங்க. நைட்டெல்லாம் தூக்கம் வராமல் ரொம்ப தவிச்சிருப்போம். இத்தனைக்கும் நம்ம எப்படியாச்சும் தூங்கணும் அப்படின்னு கண்ணை மூடிட்டு தூங்குனா கூட தூக்கம் வராது. எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். சில பேர் வந்து தூக்கம் வர்றதுக்காண்டியே வந்து மாத்திரை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மாத்திரை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாத்திரைக்கு வந்து நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். மாத்திரை சாப்பிட்டா தான் நான் நல்லா தூங்குறேன் அப்படின்னு அந்த மாத்திரைக்கே வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. தயவு செஞ்சு மாத்திரையெல்லாம் சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன துஆ ஓதுவோம். இந்த துஆ ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக நிம்மதியான ஒரு தூக்கத்தை வந்து நம்ம பெறலாம். தப்ரானுடைய அறிவிப்பில் ஹஜ்ரத் ஜைது பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இரவில் எனக்கு தூக்கம் வராமல் இருந்தது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி முறையிட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணும் துஆவை ஓத கூறினார்கள். நான் இந்த துஆவை ஓதியதுமே அல்லாஹுவின் கிருபையால் தூக்கமின்மை என்ற நோய் நீங்கிவிட்டது. சுபஹானல்லாஹ். ஜைது பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துஆவையே ஓதுவோம். அல்லாஹும்ம சத்திற்கு அல்லாஹும்ம காயில கா காரத்தின் நுஜூமு வ ஹதாத்தில் அயூனு வ அங்த அன்னில்ல அங்கு சொல்லுங்க. அங்த ஹையுங் ஹை யுங்கு தான் வரும், இன்னில்ல ஹையுங் கையூமு அனிம் ஐனி வ அஹ்தில் லைலி. இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அல்லாஹும்ம சத்திற்கு மீம்க்கு மேலே சத்திற்கு அல்லாஹும்ம காயில கா காரத்தின் நுஜூமு வ ஹதாத்தில் அயூனு வ அந்த இல்லை அங்கு வ அங்த ஹையுங்கு ஹையுங்கு தான் சொல்லணும். ஹையுங் கையூமு அனிம் ஐனி வஹ்தில் லைலி. அல்லாஹும்ம காரத்தின் நுஜூமு வ ஹதாத்தில் அயூனு வ அங்த ஹையுங் கையூமு அனிம் ஐனி வஹதில் லைலி. இந்த துஆவுடைய மீனிங் என்னன்னு பார்த்துருவோம். யா அல்லாஹ், நட்சத்திரங்கள் மறைந்து விட்டன, கண்கள் சோர்ந்து விட்டன, நீயோ நித்திய ஜீவன் நிலைநாட்டுபவன். நித்திய ஜீவனே நிலைநாட்டுபவனே, என் கண்களை தூங்கச் செய், இந்த இரவை ஆரோக்கியம் தரக்கூடியதாக ஆக்கு. இந்த துஆவுடைய மீனிங் இதுதான். ரொம்ப யூஸ்ஃபுல்லான துவா, இன்னும் எளிமையான துவா, அனுபவபூர்வமான துவா. இன்ஷால்லா கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. நானும் இந்த துவாவை தான் ஓதி பயனடைஞ்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த துவா ஓதி பயனடைங்க. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரின் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி நிம்மதியான தூக்கத்தை பெற அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த துஆவில் நாம் பயனடைஞ்சதை மற்றவர்களுக்கு எத்தி வைப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறனாலையும் நன்மை கிடைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.